தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேதையறும்பு ஊராட்சியில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டும் பணிகளுக்கு சென்னையில் நடைபெற்ற விழாவில் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை நேரு விளையாட்டு அரங்கம், சென்னை ஒலிம்பிக் அகாடமியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சீவல்சரகு கிராமம் மற்றும் ஒட்டன்சத்திரம் வட்டம் கேதையறும்பு ஊராட்சி தேவசின்னம்பட்டி கிராமம் உட்பட 18 இடங்களில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காளாஞ்சிப்பட்டி அருகில் உள்ள கேதையறும்பு ஊராட்சி தேவசின்னம்பட்டியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, பழனி வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகராட்சி துணைத் தலைவர் வெள்ளைச்சாமி, ஒட்டன்சத்திரம் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க தலைவர் ராஜாமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திங்கட்கிழமை இரவு 9 மணி அளவில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலகம் மூலம் கிடைக்கப்பெற்ற தகவல்.